வரங்களின் வடிவாம் புனிதர்களே,
உம் புகழ் போற்றி பாடுகிறோம்.
வரங்களின் வடிவாம் புனிதர்களே,
உம் புகழ் போற்றி பாடுகிறோம்.
பணிந்தோம் உம்மை புகழ்ந்தோம், உமதாசீரெம்மில் நிறையவே. பணிந்தோம் உம்மை புகழ்ந்தோம், உமதாசீரெம்மில் நிறையவே. வரங்களின் வடிவாம் புனிதர்களே, உம் புகழ் போற்றி பாடுகிறோம்.
இறையேசுவில் மிகவும் பிரியமானவர்களே, புனித சின்னப்பர் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 3 இறை வார்த்தை 20 இவ்வாறு கூறுகிறது. நமக்கோ விண்ணகமே தாய்நாடு, அங்கிருந்துதான் மீட்பராம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருவார் என காத்திருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, விண்ணகத்தை தாய்நாடாக கொண்டு நாம் பயணிக்க வேண்டும் என்பதை திரு அவை நமக்கு நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறது. நாம் நம்பும் கடவுள் ஒருவர், ஆனால் தந்தை, மகன், தூய ஆவியானவர் என்று மூன்று ஆட்களாய் தன்னை இந்த உலகிற்கு வெளிப்படுத்துகின்றார். அதேபோல நாம் சார்ந்திருக்கும் திரு அவையும் ஒன்றுதான். ஆனால் இந்த திரு அவை மூன்று தன்மைகளை கொண்டிருக்கிறது. அந்த மூன்று தன்மைகளையும் தியானிக்க நான் உங்களை அழைக்கின்றேன். முதலாவது பயணிக்கும் திரு அவை, ஆங்கிலத்திலே பில்கிரிம் சர்ச் அல்லது மிலிட்டன்ட் சர்ச் என்று அழைப்பார்கள். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் அதிகாரம் 13 இறை வார்த்தை 14 இவ்வாறு கூறுகிறது. நிலையான நகர் நமக்கு இங்கே இல்லை, வரப்போகும் நகரையே நாம் நாடிச் செல்கிறோம். அன்புக்குரியவர்களே, பயணிக்கும் திரு அவை என்பது மண்ணகத்தில் வாழும் நம்பிக்கையாளர்களை குறித்து காட்டுகிறது. நம்பிக்கையாளர்கள் தங்கள் நம்பிக்கையை வாழ்வாக்க முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். வாழ்வில் தூய்மை அடைய பாவத்தோடும் தீய சக்தியோடும் போராடி கொண்டே இருக்கிறார்கள். தங்களால் முடிந்த அளவு நற்செய்தியை பரப்பிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் நம்பிக்கையாளர்கள் இந்த திரு அவையில் ஒவ்வொரு நொடியும் பயணிக்கும் பொழுது நாமும் ஒரு நாள் விண்ணக வீட்டை அடைவோம் என்ற நம்பிக்கையோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவது துன்புறும் திரு அவை என்று அழைக்கப்படுகிறது. ஆங்கிலத்திலே suffering church or penitent church என்று அழைப்பார்கள். மலாக்கி நூல் அதிகாரம் 3 இறைவார்த்தை 3 இவ்வாறு கூறுகிறது. அவர் புடமிடுபவர் போலும் வெள்ளியை தூய்மைப்படுத்துபவர் போலும் அமர்ந்திருப்பார்.
அன்புக்குரியவர்களே, துன்புறும் திரு அவையை சார்ந்தவர்கள் உத்தரிக்கிற நிலையில் உள்ள ஆன்மாக்கள். விண்ணகத்தை அடையும் முன் இந்த ஆன்மாக்கள் தூய்மையாக்கப்படுகின்றன. இது நமக்கு நினைவூட்டுவது என்னவென்றால், நாம் தூய்மையாக்கப்பட வேண்டுமென்றால், குணமாக்கப்பட வேண்டுமென்றால் துன்புறுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். தூய்மையாக்கப்பட்டு குணமாக்கப்பட்டு நாமும் விண்ணகத்தை அடைவோம் என்ற நம்பிக்கையில் துன்புறும் திரு அவையில் உள்ள ஒவ்வொரு ஆன்மாவும் பயணித்துக் கொண்டிருக்கிறது. மூன்றாவது, வெற்றி பெறும் திரு அவை, ஆங்கிலத்திலே ட்ரையம்ஃபன்ட் சர்ச் என்று அழைப்பார்கள். திருவெளிப்பாட்டு நூல் அதிகாரம் 7 இறை வார்த்தை 14 இவ்வாறு கூறுகிறது: இவர்கள் கொடிய வேதனையிலிருந்து மீண்டவர்கள், தங்களின் தொங்கல் ஆடைகளை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தில் துவைத்து வெண்மையாக்கிக் கொண்டவர்கள். விண்ணக வாழ்வை உரிமையாக்கிக் கொண்ட புனிதர்களை இது குறித்து காட்டுகிறது. பாவத்தையும் சாவையும் வென்று நிலையான வாழ்வை உரிமையாக்கிக் கொண்டவர்கள் இந்த புனிதர்கள். விண்ணகத்திலிருந்து நமக்காக பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். திரு அவை எதற்காக இந்த மூன்று தன்மைகளையும் வெளிப்படுத்துகிறது என்றால், பிலிப்பியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் நாம் வாசிக்க கேட்டது போல, மண்ணகத்தில் நாம் படைக்கப்பட்டு வாழ்ந்தாலும் விண்ணகமே நமது தாய்நாடு. அந்த விண்ணகத்தை இலக்காக கொண்டு நாம் பயணிக்க வேண்டும். நாம் பயணிகளாக இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்வை துவங்கி இருக்கிறோம். எப்படி இஸ்ரவேல் மக்கள் 40 ஆண்டுகள் பாலைவனத்தில் பயணிக்கும் பொழுது அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட கானான் தேசம் உறுதி என்ற நம்பிக்கையோடு பயணித்தார்களோ, அதேபோல நாமும் நமக்கு வாக்களிக்கப்பட்டிருக்கக்கூடிய விண்ணக வீடு நிலையானது, அதை நான் உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற நம்பிக்கையோடு பயணிக்க வேண்டும். அதை அடைய துன்புறவும் தயாராக இருக்க வேண்டும். ஆகவே அன்புக்குரியவர்களே, திரு அவையின் இந்த மூன்று தன்மைகளையும் நாம் முழுமையாக புரிந்து கொண்டு விண்ணக வீட்டில் நிலையான வாழ்வு உண்டு என்பதை ஏற்றுக்கொண்டு அந்த நிலையான வாழ்வை நாமும் பெற விண்ணக வீட்டில் இளைப்பாறக்கூடிய புனிதர்களோடு நாமும் உறவாட, அவர்களோடு இணைந்து வாழ தொடர்ந்து முயற்சி எடுப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.